அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள். காலங்கருதி இருப்பர் கலங்காது ஞாலங் கருதுபவர் உலகாள எண்ணுவோர் விரையாது உரிய நேரத்திற்காகக் காத்திருப்பர். விளக்கவுரை புலவர் நன்னன். இப்பகுதியில் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய ராணி மங்கம்மாள் சரித்திர நாவலின் தொடர்ச்சியை காணலாம். ராணி மங்கம்மாள் அரண்மனையில் வீற்றிருக்கின்றார். அப்பொழுது இளவரசர் வருகின்றார். ரங்ககிருஷ்ணர் அவரிடம் பின்வருமாறு கூறுகிறார். கிழவர் சேதுபதி ராமநாதபுரத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு சிற்றரசர். அவருக்கு உன் தந்தையார் சொக்கநாதர் ருஸ்டாக்கானுடன் ஏற்பட்ட போரில் உதவி செய்ததால் அவருக்கு அளிக்கப்பட்டது. அவருக்கு உதவியாக தளவாய் குமரப்ப நாயக்கரை அனுப்பி வைத்தார். ஆனால் சேதுபதி சிற்றரசராக வாழ விருப்பமில்லாமல் சொக்கநாதரை எதிர்க்க துணிகின்றார். இதை அறிந்த குமரப்ப நாயக்கர் அதை எதிர்க்கின்றார். இதனால் குமரப்ப நாயக்கரையும் அவர் குடும்பத்தாரையும் அழித்து விடுகின்றார். மற்றொன்று, போர்ச்சுக்கல் நாட்டிலிருந்து ஜான் பிரிட்டோ என்ற பாதிரியார் மறவர் நாட்டிற்கு வர துணிகின்றார். அப்பொழுது அது பிடிக்காத சேதுபதி அவரை தடுத்து நிறுத்துகின்றார், கொல்லவும் முற்படுகின்றார். ஸோ இதையெல்லாம் அறிந்த இளவரசர் சேதுபதியின் மீது போர் தொடுக்க முடிவெடுக்கின்றார். அப்பொழுது ஒரு ஓலை வருகிறது. அது சேதுபதியிடமிருந்து. இந்த ஓலை கொண்டு வரும் நிமிடத்திலிருந்து தான் ஒரு மாமன்னர் என்றும் பிரகடனப்படுத்திக் கொள்கிறேன் என்றதாகவும் இருந்தது. இதை அறிந்த இளவரசர் மேலும் கோபமுற்று, ஒரு சிற்றரசர் நமக்கு கப்பம் கட்டாமல் தான் ஒரு மாமன்னர் என்று கூறுகின்றாரே என்ற ஒரு கோபத்தின் காரணமாகவும் அவருக்கு பாடம் புகட்ட போர் புரியச் செல்கின்றார். ஆனால் மறவர் நாட்டிற்குள் நுழையும் பொழுதே அங்கு எந்தவித போருக்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. சேதுபதியும் தன் அரண்மனைக்கு ரங்ககிருஷ்ணரை அழைத்து அவருக்கு நல்ல உபசாரங்கள் செய்து ராமேஸ்வரம் கோவிலுக்கு வந்து சென்றுகின்றார் என்று கூறி அவரை வழி அனுப்பி வைத்தார். இதனால் போர் புரியாமலேயே திரும்பிய ரங்ககிருஷ்ணருக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. இருந்தபோதும் பின் வந்த அவர் மற்ற வேலைகளை கவனிக்க ஆரம்பிக்கின்றார். சொக்கநாதர் இழந்த பல பகுதிகளை போர் புரிந்து தன் நாட்டுடன் சேர்த்து கொள்கின்றார். மக்களுக்கு வேண்டிய நல்ல செயல்களை செய்கின்றார். எல்லா மக்களையும் சமமாக கருதுகின்றார். நல்ல ஒழுக்கத்துடனும் நாட்டை நல்வழியுடன் நடத்தி கொண்டு வருகின்றார். இதை அறிந்த ராணி மங்கம்மாள் மிகவும் சந்தோஷம் கொள்கின்றார். இச்சமயத்தில் முத்தம்மாள் கருவுறுகின்றாள்.
சில நாட்களிலேயே ரங்ககிருஷ்ணருக்கு அம்மை நோய் தாக்குகின்றது. பல்வேறு வகையில் அவருக்கு அந்த நோயிலிருந்து விடுபட முயற்சிகள் செய்திருந்தாலும் கூட அவர் இறந்து விடுகின்றார். சில மாதங்கள் கழித்து முத்தம்மாள் ஓர் ஆண்மகவை பெற்றெடுக்கின்றார். அவருக்கு விஜயரங்க சொக்கநாதர் என்ற பெயரை இடுகின்றனர். முத்தம்மாள் ஒரு மகவை பெற்றிருந்தாலும் கூட இளவரசரை மறக்க முடியாமல் தவிக்கின்றாள். அப்பொழுது குளிப்பதற்காக வைத்திருந்த பன்னீரை எடுத்து குடித்து தன் உயிரை மாய்த்து கொள்கின்றார். இப்பொழுது ராணி மங்கம்மாளுக்கு தன் பேரனையும் காக்க வேண்டும், நாட்டையும் ஆள வேண்டும் என்ற இரண்டு பெரும் செயல்கள் அவர் தலையில் விழுகின்றது. இருந்தாலும் தன்னுடைய வம்சம் தழைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இதையெல்லாம் மேற்கொண்டு சரிவர செய்ய எத்தனிக்கின்றார். தான் ஒரு பெண்ணாக இருப்பதால் அதிகமான போர்களை எதிர்கொள்ள தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றார். தன்னுடைய சமயோஜித எண்ணத்தின் காரணமாக பல்வேறு அரச சூழ்ச்சிகளை முறியடிக்கின்றார். டெல்லி பாதுஷாவுக்கு கப்பம் கட்டுவதன் மூலமாக தன் நாட்டுக்கு அருகே உள்ள சிற்றரசர்களை தம்மேல் போர் தொடுக்காமல் இருக்காமல் பார்த்து கொள்கின்றார். பேரன் பிறந்தவுடனேயே அந்த திரிசிரபுரம், அதாவது திருச்சியிலிருந்து மதுரைக்கே திரும்பி விடுகின்றார். ஏனால் அங்கு இரண்டு இறப்புகள் நடந்துள்ளமையால் நேரம் சரியில்லை என்பதனால் மதுரைக்குள் வந்து விடுகின்றனர். அங்கிருந்தபடியே அரசாட்சியை மேற்கொண்டிருக்கின்றார். பாலகனான விஜய ரங்கனுக்கு முடிசூட்டி விடுகின்றார். இதனால் பாலகனான ஒரு அரசனுடைய நாட்டிற்கு சென்று போர் தொடுக்க மற்ற மன்னவர்கள் யோசிப்பார்கள் என்கின்ற ஒரு காரணத்தை மனதில் வைத்துக்கொண்டு அவ்வாறு செய்கின்றார். இது கொஞ்ச காலம் அவ்வாறே நடந்து போகின்றது. இருந்தபோதும் திரிசிரபுரத்தை சுற்றியுள்ள மன்னர்கள் மற்றும் மைசூரில் இருக்கக்கூடிய மன்னவர்கள் போன்றோர் பலரும் பல துன்பங்களை அளிக்கின்றனர். மைசூரிலிருந்து போர் தொடுக்க வருகின்றனர் அறிந்து கொண்டு போர் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது மராட்டியத்திலிருந்து வந்த மன்னர்கள் மைசூர் மீது போர் தொடுப்பதன் காரணமாக மைசூர் மன்னர்கள் பின்வாங்கி விடுகின்றனர் என்பதனால் அவர் ராணி மங்கம்மாள் மகிழ்ச்சி அடைகின்றார். இருந்தபோதும் இன்று கேரளம் என்று சொல்லக்கூடிய அதில் திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மர் அவர் இவர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும். ஆனால் அவர் கப்பம் கட்டாமல் அவருக்கு ஏமாற்றி கொண்டு வருகிறார். இதனால் நரசையா என்பவருக்கூடிய ஒருவரை அனுப்பி அவருக்கு பாடம் புகட்ட எண்ணுகின்றார். அதன்படி அவரை அனுப்பி அதில் வெற்றியும் கொள்கின்றார். அதே போல் திரும்பி வந்தவரிடம் திருச்சிரபுரத்திலும் ஒரு சில மன்னர்களால் ஏற்பட்ட பகையையும் அவர் வெற்றியின் மூலமாக அவர்களை முறியடிக்கின்றார். இதன் மூலம் வெற்றி களிப்புடன் இருந்த அவருக்கு சில தடங்கள் ஏற்படுகின்றது. தன்னுடைய பேரன் வளர்ந்து கொண்டே வரும் பொழுது அவருடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவருக்கு சரியான முறையான ஒரு நல்ல செயல்பாட்டை அவர்களுக்கு கூறுவதில்லை. மன்னர் ராணி மங்கம்மாளுக்கும் ராசையம் அவர்களுக்கும் இடையே தவறான நடவடிக்கை இருக்கிறது என்பதை போல கூறி அவருக்கு தவறான வழியை நடத்துகின்றனர். இதையெல்லாம் அறிந்த ராணி மங்கம்மாள் தன் நாட்டிற்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ என்று எண்ணி தன் பேரனை ஒரு அறையில் வைத்து பூட்டி அவனுக்கு ஒரு நல்ல அறிவு ஏற்பட்டவுடன் நல்ல காலம் 18 ஆண்டுகள் வந்தபின் அவருக்கு முடிசூட்டி கொள்ளலாம் என்று எண்ணத்தில் இருந்தார். ஆனால் விஜயரங்கனோ தன் நண்பனுடைய முயற்சியின் காரணமாக தப்பித்து வெளியே வந்து பல வேண்டாத செயல்களெல்லாம் செய்கின்றார். அதில் ஒன்றாக ராணி மங்கம்மாவை சிறைப்பிடித்து அவருக்கு உணவும் நீரும் அளிக்காமல் துன்புறுத்துகின்றார். அதன் மூலியமாகவே அவர் இறந்தும் போகின்றார். ஸோ 18 ஆண்டுகள் நாட்டை காத்து வந்த அவருக்கு அவருடைய அந்த நாட்டை 18 மாதங்களில் அந்த நாடு தன் வசம் இல்லாமல் போவது போன்ற நிலையை உருவாக்குகின்றார். புதிதாக வந்த தளவாய் போன்றவர்கள் வரி சுமையை அதிகமாக மக்கள் மீது சுமத்துகின்றனர். இதனால் மக்கள் கிளர்ந்தெழுகின்றனர். விஜயரங்கனோ பக்திமானாகி மேலும் மேலும் செலவழித்து நாட்டை பாழ்படுத்துகின்றார். இதனால் நாடு தேய்ந்து கொண்டே வருகிறது என்று சொல்லி இந்த கதையை இவர் முடிக்கின்றார். எனவே இந்த ராணி மங்கம்மாள் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ள இப்புத்தகத்தை வாங்கி நீங்கள் கற்க வேண்டும். இதன் சுவையை அறிந்தாலும் கூட ஒரு பெண்ணாக இருந்து நாட்டை எவ்வாறெல்லாம் பாதுகாத்தார் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள புத்தகத்தை எடுத்தால் வைப்பதற்கே மனம் இருக்காது. அந்த அளவுக்கான எல்லா செய்திகளையும் நாம் இதில் அறிந்து கொள்ளலாம். எனவே இப்புத்தகத்தை வாங்கி படித்து இன்புறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.